வணக்கம் தமிழக மக்களே. பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சனிக்கிழமையாக இன்னைக்கு தான் நான் வீட்டில் வந்திருக்கேன். பிக் பாஸ்ல எவிக்ஷன் ஆனதுக்கப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில தான் நான் மதுரைக்கு என்னோட சொந்த வீட்டுக்கு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பிக் பாஸ் ஹவுஸ்ல ஓகேங்களா, ஓட் லிஸ்ட்ல முதல் நாலு வாரத்துல நான் தான் நம்பர் ஒன்னா இருந்திருக்கேன். ஸோ பிக் பாஸ்ல வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு பேசப்படுற லெவல் மக்கள் எனக்கு ஓட்டுக்கள் அள்ளி குமிச்சிருக்காங்க. உலகத்துல வாழ்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும், பிக் பாஸ் ஹவுஸ்ல எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும், பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தலைவணங்கி கூறிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓட்டுகள் அதிகமாக மக்கள் எனக்கு போட்டிருக்கீங்க. டைட்டில் வின்னர் அப்படின்ற பேசப்படுற லெவல் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்பை கொடுத்த பொதுமக்களுக்கு நன்றி. பிக் பாஸ் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட நடவடிக்கைகளை மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க, என்னோட காமெடியை ரசிச்சாங்க. உலக வரலாற்றிலேயே பிக் பாஸ் ஹவுஸ்ல வாட்டர்மெலன் ஸ்டார் அகாடமி நடிப்பு சொல்லி கொடுக்கணும்னு எனக்குன்னு தனியா ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய ஆக்டர்ஸ் டைரக்டர் உள்ளுக்குள்ள போனாலும் அவங்களுக்குன்னு தனியா அந்த மாதிரி டாஸ்க் கொடுத்ததே இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் அகாடமின்னு சொல்லி அதுல எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்து நான் உலக புகழ் பெற்றேன். பிக் பாஸ் சார்னால நான் அப்ரிசியேட், உள்ளுக்குள்ள இருக்க பிக் பாஸ் வாய்ஸ் இருக்கு இல்லையா, எப்பயுமே எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாரு பிக் பாஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம கானா சாம்ராஜ்யம், தர்பி சாம்ராஜ்யம். கானா சாம்ராஜ்யம் அதாவது கானா கலைஞர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு பேரு. தர்பி சாம்ராஜ்யம்ன்றது எனக்கு மட்டுமே உரித்தான ஒரு பேரு. தர்பி சாம்ராஜ்யம் அப்படின்னு மக்கள் கிட்ட வரவேற்றனால அந்த ராஜா கான்செப்ட், ராஜா கானா சாம்ராஜ்யம், தர்பி சாம்ராஜ்யம், இரண்டு சாம்ராஜ்யங்கள் எனக்காகவே பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது உலக வரலாற்றிலேயே புகழ்பெற்றது. அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்ல என்ன சார்ந்து என் கூட வீடியோ போட்டவங்களும் பிரபலம் அடைஞ்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? சோ மக்கள் வந்து என்னோட இன்னசென்சியை ரசிச்சாங்க, இயற்கையான மூமெண்ட்டை ரசிச்சாங்க, பிளான் பண்ணாம இருக்க மைண்டை ரசிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எந்த ஒரு பிஆர் டீமும் வைக்கவில்லை. என்னோட இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது ஃபேஸ்புக்லயோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு மிஸ்டர் கால் கொடுங்க அப்படின்னு நான் வந்து யாருக்கிட்டையுமே ஒரு சின்ன போஸ்ட் கூட போடல, யார்கிட்டயுமே கேட்கல. அங்க நிக்கிறார் வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன். ஓகேங்களா? மக்களின் புதல்வன், மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட நானு. ஓகேங்களா? மக்கள் சப்போர்ட்னால இந்த லெவல் வளர்ந்து நிக்கிறேன். இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸே எங்களுக்கு நிறைய பேருக்கு பார்க்க பிடிக்கல, சுவாரஸ்யம் இல்ல, நகைச்சுவை இல்லைன்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏங்க குழந்தைங்களை பிடிச்சிட்டேன். நிறைய குழந்தைகள் பிக் பாஸ்ல வந்து நான் எவிக்சர் ஆன உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? நிறைய பெண்கள் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ், குடும்ப ஆடியன்ஸா பிடிச்சிட்டேன். வாட்டர்மெலன் ஸ்டார் எங்கேயோ உயர்ந்து விட்டேன். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளவு சப்போர்ட் இருக்கும் நானே எதிர்பார்க்கலங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவாகரை வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல் வந்து நெகட்டிவா போட்டு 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 இவரை தப்பா காட்ட ட்ரை பண்ணாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை, சத்தியம். நெகட்டிவிட்டியை உடைச்சிட்டு பாசிட்டிவிட்டியா நம்மனா இப்படித்தான். யாருக்கும் நான் துரோகமே நினைச்சது இல்லைங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்க, நியாயமான முறையில தாங்க இருப்பேன். ஸோ மக்கள் கிட்ட ஜெயிச்சுட்டே ஓகேங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை பற்றி பொறாமப்பட்டவர்களும் என்னை பற்றி தவறிய தவறுதலாக நிறைய விஷயங்களை பரப்புனவர்களுக்கும் எல்லாருக்கும் தக்க பதிலடி கொடுத்து பிக் பாஸ் ஹவுஸ்ல நான் போன உடனே நிறைய பேர் ஆடி போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உள்ளுக்குள்ள நடந்த சில சுவாரஸ்யமான விஷய விஷயங்கள். இப்ப கானா வினோத் என்னை வந்து நீங்க மெய்யழகன் காம்போ மாதிரி நீங்க சித்தரிச்சு போடுறீங்க. பட் வினோத் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து உருவ கேலி தான் பண்ணாரு. ஓகேங்களா? இயற்கையா நாங்க ரெண்டு பேரும் பேசினதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் நிறைய உருவ கேலி பண்ணாரு, நிறைய வந்து அடுத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி பண்ணாரு, அடுத்தவங்களோட லட்சியத்தை கனவு அழிக்கிற மாதிரி. இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் நான் வந்து ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. நான் ஒன்றும் ரொம்ப அசிங்கம் கிடையாது. அப்படி உருவ கேலி பண்ற லெவல் நான் ரொம்ப மட்டமும் கிடையாது. பார்த்த உடனேயே எல்லாருக்கும் ஒரு அட்ராக்ஷன் பண்ற மாதிரி ஒரு முகம் தான், வசீகரமான முகம் தான். ஸோ அப்படி நல்லா இருக்கிறவங்கள ஒரு பிளஸ் மைனஸ் ஆக்க ட்ரை பண்ண வினோத் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்காக சில வார்த்தைகள் போட்டாரு. அதையும் தாண்டி நாங்க இயற்கையா சண்டை போட்டது நல்லா இருந்துச்சு. அவர் செயற்கையா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணது எனக்கு பிடிக்கல. சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம். இன்று வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மனநிறைவோட வந்தேன். நான் எவிக்ஷன் ஆனதுக்கப்புறம் அது இது எது அந்த ஷோவில் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கிட்டு என்னோட பங்களிப்பை கொடுத்தேன். இன்னமும் வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரும் விஜய் டெலிவிஷனும் என்னைய வந்து செல்ல பிள்ளையா தான் வச்சிருக்காங்க. திருப்பி சொல்ல வரேன், விஜய் ஹாட்ஸ்டார், ஜியோ ஹாட்ஸ்டாரும் அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவியும் என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க இல்லையா பிக் பாஸ்க்கு, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பெண்கள், அவங்க தான் எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க. அந்த மதுரை மீனாட்சி தாயி அவங்க மனசுல இறங்கி எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி தான் தெரியுது. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த பெண்கள் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா தெய்வமாக தான் நான் நினைக்கிறேன். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு, ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பட்டது. இப்ப எல்லாருமே பிக் பாஸ் ஹவுஸ் விட்டு நான் வெளியில வந்து சுவாரஸ்யம் இல்லை, போர் அடிக்குது போர் அடிக்குது அந்த மாதிரி தான் மக்கள் போட்டிருக்காங்க. திருப்ப வாய்ப்பு கிடைச்சா ஓகேங்களா, நான் சொன்ன சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்கிட்டு கண்டிப்பா மக்களை மகிழ்விப்பேன். அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து நான் பெருசா ஒன்றும் எந்த தப்பும் பண்ணலைங்க. நிறைய பேர் தப்பா சில கருத்துக்களை திணிக்க நினைச்சாங்க, அது பொதுமக்களுக்கே தெரியும். இவர் எதுவுமே பேசாம அவங்க தப்பா திணிக்க ட்ரை பண்றாங்க அப்படின்றது தெரியுது. ஓகேங்களா? இன்னும் மென்மேலும் தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல வேடங்களை நினைச்சு மக்களை மகிழ்விப்போம். உங்களோட வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன், சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் முடிய நடிப்பு அரக்கன் அப்படின்னு அன்போட பாசத்தோட அனுபவிக்கப்படுறாங்க. திருப்பி சொல்ல வரேன், குழந்தையிலிருந்து பெரியவங்க முடிய நடிப்பு அரக்கன் அப்படின்றாங்க. நிறைய குழந்தைகள் வந்து நான் எவிக்ஷன் ஆன உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப மக்களோட மனசை கொள்ளை அடிச்சிட்டோமே அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ஃபேட்மேன் இது ஃபேட்மேன் சேனலோட ஓனர் ரவீந்திரன் சார் வந்து என்னை பத்தி சொல்லியிருந்தாரு, நல்ல பிளேயர், நல்லா சிங்கிள் பிளேவா பண்ணாரு, அவரோட மனதைரியம், அவரோட டாக் தான் அவரோட வீக் பாயிண்ட். உண்மைதான், டாக் மேல வந்து ரொம்ப அளவு கடந்த அன்பு வச்சிருந்தேன். ஸோ அந்த டாக்கையும் பார்த்துட்டேன். திருப்பி சப்போஸ் எனக்கு திருப்பி ஒரு வாய்ப்பு கிடையாது பிக் பாஸ் ஹவுஸ்ல போனா கண்டிப்பா டைட்டில் வின்னர் அடிப்பேன். டைட்டில் வின்னர் கூட எனக்கு மனசு இல்லைங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களையும் மகிழ்விக்கணும், அதுதான் என்னோட ஆசை. ஒவ்வொரு மக்களையும் கலை நிகழ்ச்சியினாலையும் நம்மளோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் குணநலங்களாலையும் எல்லாரையும் மகிழ்விக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வாய்ப்பு தந்த விஜய் டிவிக்கும் ஜியோ ஸ்டாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எல்லாத்துக்கும் மேல எனக்கு ஓட்டு போட்ட பொதுமக்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.